ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல தோணும். இவை அனைத்தையும் எல்லோருக்கும் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதுக்கு காரணம் தேடினாங்க அப்படின்னா நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும். என்னைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெருசாக யோசிச்ச அப்படின்னா அது பெருசாக தான் தோணும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை பார்க்குற அப்படிங்கிறதுல தான் இருக்குது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலோ சுலபமாக இருத்தலோ முக்கியம் இல்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன்னோட இலக்கை நீ அடைய போகிற அப்படின்றதுல தான் இருக்குது. சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவுக்கு அனுபவ பாடமாக நீ எடுத்துக்கொள்கிற அப்படின்றத பொறுத்து தான் உன்னோட வெற்றி அமையும். நிச்சயமாக உன்னை காப்பேன், உன்னோட குடும்பத்தையும் பாதுகாப்பேன், உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன். உன்னை யாராவது தப்பாக பேசுனாங்க அப்படின்னா, கீழ்த்தனமாக நடத்துனாங்க, உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாங்க, நீ அவங்கள்ட்ட போய் சண்டை போடாத, மனசில் அதையும் நினைக்காத. அவங்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவங்களுக்கு புரிய வைப்பேன். உன்னோட அம்மாவாக அப்பாவாக என்னைக்கும் உன்னை நான் காப்பாற்றுவேன். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.